அதெல்லாம் பேச்சு கிடையாது. விளங்கி சொல்றதுக்கு பேர் தான் பேச்சு. அது சொல்லி கொடுத்ததே சொல்லும், விளங்குதா? என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை சொல்லும், அதுக்கு அர்த்தமெல்லாம் விளங்காது. அப்ப சொல்லி கொடுக்கறதுக்கு பயிற்சி கொடுக்கறதுனால பேசுறதெல்லாம் பேசுற பிராணி இருக்குதுன்னு நீங்க சொல்லக்கூடாது. இது என்னன்னு கேட்டா, அன்னன்னாச கானூபி ஆயாத்தினா லாயூக்கினோன், நம்முடைய வசனங்களை மக்கள் நம்பாமல் இருக்கிறார்களே அது குறித்து பேசும். ஏன்னா இந்த மாதிரி மனுஷனா இருந்துகிட்டு ஏன்ப்பா அந்த மாதிரி இருக்கிறீங்க? அல்லாஹ் வந்து எப்படியாச்சும் இந்த கடைசி நேரத்துல திருந்திக்கிற மாட்டாங்களாங்கிறதுக்காக வேண்டி இதை பார்த்தா இருந்தலாம்ல. மனுஷன் பேசுனா கேட்கல, ஒரு மிருகம் பேசுறது கேளுங்கடா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வரும்னு சொல்றான். Quran ல என்ன செய்யறான்? இருபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டாவது வசனத்துல, அதாவது து கள்ளி முகம்னு சொல்றான். து கள்ளி முகம் அன்னன்னாச கானூபி ஆயாத்தினா லா யூக்கினூன், மக்கள் இதை நம்பாம இருக்கிறாங்களே என்று அவர்களிடத்தில் அது பேசும் என்று அல்லாஹ் சொல்றதுனால இவ்வளவுதான் Hadhees ல கிடைக்குது. கிடைக்கிறது தான் சொல்ல முடியும். ஒரு பிராணி ஒன்று வரும் என்று Hadhees உம் சொல்கிறது, அல்லாஹ்வுடைய Quran லயும் அது பேசுகிற பிராணியா இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இது வந்து எப்ப வரும்னா, உலகத்தை அழிக்கணுங்கிற அந்த ஆர்டர் பிறப்பிக்கப்பட்ட பிறகு அதுக்குரிய முன் நிகழ்ச்சிகள் இதெல்லாம். ஒரு அழிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு முஸ்தீபுகள் இருக்குல்ல, அந்த முஸ்தீபுகள்ல இப்படி ஒன்னை அல்லாஹ் கிளப்பி விட்டு இப்ப என்னடா சொல்றீங்க, இப்போ அது கேளுங்கடா, உலகம் பூரா போயிடும். அப்படி யுகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பிராணி பேசுனுச்சுன்னு சொன்னா அதை TV ல படம் எடுத்து காட்டி எல்லாத்துக்கும் காட்டி பண்ணுவாங்க. அதனுடைய பேச்சை ரொம்ப பேரும் கேட்பான். அப்ப இது உலக மனிதன் திருந்துவதற்கு ஒரு சின்ன ஒரு சான்ஸ். இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளையும் எல்லாம் கொடுத்து பார்க்கணும். இந்த இது வருது. இது எப்ப வரும்? அந்த மூணுக்கு முந்தைய பிந்தியான்னு வரல. அதாவது அந்த மூணு நிகழ்ச்சி இருக்குது, தஜ்ஜால், ஈசா அலைஹிஸ்ஸலாம், வந்து யாஜூஜ் மாஜூஜுக்கு பிந்தியும் வரலாம், அல்ல அவர்கள் வருவதற்கு முந்தியும் வந்துடலாம். ஆனா அடுத்தடுத்து தான் வரும், பெரிய கிடவெல்லாம் வராது. இந்த பத்து எப்படி இருக்கும்னா, ஒண்ணு வந்த ஒண்ணு அழிவு அழிவு நோக்கி போய்கிட்டு பயணம் பயணம் ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். அப்புறம் பிரேக்கே வராது, அழிக்கிறதுல போய் முடியாது. அதனால வந்து இந்த பிராணிங்கிறது ஈசா அலைஹிஸ்ஸலாம்லாம் வந்து யாஜூஜ் கொல்லப்பெற்ற பிறகும் வரலாம், அல்லது முந்தி அவங்க எல்லாம் வந்த பிறகு இந்த மூணு பூகம்பம் ஏற்பட்ட பிறகு அந்த பிராணி வந்து அதுக்கு பிறகு வந்து தஜ்ஜால் வரவும் அதுவும் வாய்ப்பு இருக்குது. எப்படி வேணாலும் வரலாம். இது வந்து பிராணியை பற்றி உள்ள சமாச்சாரம் அது. அதுக்கு அடுத்து வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது வந்து பத்து அடையாளத்துல புகை மூட்டம்னு ஒண்ணு சொன்னாங்க. புகை ஏற்படும், புகை மூட்டம் ஏற்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. புகை மூட்டம்டா என்ன அப்படின்னு சொன்னா அதுக்கும் வந்து பெருசா வரல விளக்கங்கள். புகை மூட்டம் எல்லாம் அதெல்லாம் விளக்க முடியாத ஒரு பிரம்மாண்டமா இருந்ததுனால சகாபாக்கள் கேட்கல, ஏதோ ஒரு புகை மூட்டம் வரும் போல இருக்குன்னு நம்பிட்டு போயிட்டாங்க. இந்த புகை மூட்டத்தை பத்தி Quran லயும் சொல்லப்படுது. இந்த தாபத்தை பத்தி சொல்ற மாதிரி, உயிர் பிராணி சொல்ற மாதிரி புகை மூட்டம்ங்கிற டாபிக்கை பொறுத்த வரைக்கும் திருமறை Quran லயும் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, புகைன்னே ஒரு சூறா இருக்கு Quran ல, சூரத்து துஹான், புகை மூட்டம், அந்த நாற்பத்தி நாலாவது சூறா. அந்த சூறாவுல வந்து பத்து பதினொன்னு இதெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து அந்த புகையை பத்தி ஃபர்தகீப், நீ எதிர்பார்த்திருப்பீராக. யௌம தஅதி சமாவு பி துஹானின் முபீன், வானம் தெளிவான ஒரு புகையை கொண்டு வரும். வானத்திலிருந்து தெளிவான புகைன்னா என்ன அர்த்தம்? அந்த புகை வானத்திலிருந்து படர விடுற புகை உலகத்தில் அம்புட்டு பேருக்கும் தெரியும் அர்த்தம். அதான் தெளிவான புகைங்கிறது. தெளிவான புகைன்னா ஒருத்தர் கண்ணுக்கு தெரிஞ்சு மத்த ஆளுக்கு தகவல் சொல்றதா இருக்காது. தெளிவா இருக்கிறன்னா நீண்ட நேரம் இருக்கணும், நீண்ட நாட்கள் இருக்கணும். இப்ப நம்மளே ஒரு மேகத்தை பார்த்துருந்து வீட்டுல வந்து சொல்லுவோம், போய் பார்த்தா மேகம் ஓடி போயிருக்கும். அப்படியானதா இருக்கு. அப்படி காட்டிட்டு மறைகிறது அல்ல இது. இது எப்படிப்பட்டதா இருக்கும்னு கேட்டா விதுஹானின் முபீன், தெளிவான ஒரு புகை மூட்டம். வானில வானத்துல உலகம் அழிக்கிறதுக்கு முன்னாடி வானத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு புகை மூட்டம் ஏற்படும். அது எப்படிப்பட்ட புகை மூட்டமா இருக்கும்னா யகுஷன்னாஸ், மனித குலத்தையே மூடிவிடும், முழு உலகத்துக்கும் அர்த்தம். இந்த புகை மூட்டம் ஒரு ஒரு நாட்டுக்கோ ஒரு மாநிலத்துக்கோ ஒரு ஊருக்கோ உள்ள வானத்துல வராது, முழு வானத்திலும் வரும், முழு வானத்திலும் வரும், முழு மனித குலத்திற்கும் அது தெரியும். என்னடா இப்படி மொத்த உலகமும் கருப்பா அப்படி மூடிருச்சு என்ன? ஆகாயத்துல மேகமும் தெரியாது, சூரியனும் தெரியாது, சந்திரனும் தெரியாது, அப்படி கருப்பா தான் இருக்கும். புகையினால கருப்பு தானே. புகை மூட்டம் வந்து முழு உலகமே என்னமோ கிரகணத்தில் ஆட்பட்ட மாதிரி, இரவுக்குள் நுழைந்து விட்ட மாதிரியான ஒரு காட்சியாக அது அமையும். அப்ப கூட கேட்பாங்களா, ரப்ப நக்ஷி பண்ணலதான் இன்னா முஃமினூன், யா அல்லாஹ் அந்த அதாபு நீக்கிறவன் நாங்க நம்புறோம். ஏன்னு கேட்டா அது பெரிய அதாபு. எப்ப உங்களுக்கு சூரியன் ரெண்டு நாளைக்கு வரலையோ, எப்ப அந்த புகையில சிக்கி கிடக்குறீங்களோ, அதை விட தாண்டின அதாபு கிடையாது. அவன் கேட்பாங்களா, ரப்ப நக்ஷி பண்ணலதான் யா அல்லாஹ் அந்த அதாபை நீக்கிரு, நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லி கேட்பார்களாம். அன்னாலஹுமு திக்ரா வ கஜ்ஜாஹும் ரசூலு முபீன், தெளிவான ஒரு தூதரே அவர்களுக்கு வந்து சொல்லிவிட்டாரு, அப்புறம் என்ன இவங்க கேட்க போறாங்க, இனிமேல கேட்க போறாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க அப்படிங்கிறான். அப்ப இந்த யுக முடிவு நாளைக்கு முன்னாடி இப்படி ஒரு புகை மூட்டம் ஒன்று ஏற்படும் என்பதை திருமறை Quran உம் சொல்கிறது, Hadhees இலையும் இருக்கு. இந்த புகையை பொறுத்த வரைக்கும் அந்த Quran ல உள்ளதோட கூடுதலாவே இருக்கு. Hadhees ல உள்ளதை விட Quran ல கூடுதல் நாற்பத்தி நாலு பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு இதுல எல்லாம் என்ன இருக்குது, கூடுதலாவே சொல்லப்பட்டிருக்குது. அப்ப நம்ம என்ன மூணு பூகம்பங்கள் வரும்னு சொல்றாங்க, நடக்கும். அடுத்து என்ன சொல்றாங்க, ஒரு பிராணி வந்து பேசும்னு சொன்னாங்க, அது பேசுங்கிறது Quran ல இருக்குது, அதுவும் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த புகை மூட்டம் ஏற்படும், அதுவும் நடக்கும். எப்ப முந்தி பிந்தி எப்ப வேணா நடக்கலாம். அதாவது இந்த பத்து அடுத்தடுத்து வருமே தவிர இது வந்து பின்னாடி நடக்கலாம், முன்னாடி நடக்கலாம். பின்னாடி நடப்பதற்கு கூடுதல் காரணம் இருக்கிறது, சான்ஸ் இருக்கிறது. ஏன்னா அந்த பூமியை எல்லாம் சுத்தி ரிவர்ஸ்ல சுத்த விடும் பொழுது அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் எல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இந்த பத்து அடையாளங்கள்ல இந்த புகை மூட்டம் ஒன்று ஏற்படும் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. இது ஒண்ணு ஆயிடுச்சா? அடுத்தது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நெருப்பு, ஒரு நெருப்பு ஒண்ணு வரும். நெருப்புண்டா என்ன? நெருப்புன்னா ஹிஜாஸ் இருக்குல்ல, ஹிஜாஸ், ஹிஜாஸ்னா இப்ப உள்ள சவுதி அரேபியா.
ஹிஜாஸ்ன்னு சொல்றதுக்கு இப்ப என்னன்னா சவுதி அரேபியான்னு சொல்றாங்க பாருங்க, அதுக்கு பேர் தான் ஹிஜாஸ் மாகாணம். அந்த ஹிஜாஸ் உடைய பகுதியிலிருந்து ஒரு தீப்பிழம்பு பரியும் புறப்படும். புறப்படுனா என்ன, அப்படி தீ படர்ந்துகிட்டே வரும். அது எங்க அளவுக்கு வரும்னு கேட்டா, புசுராவுல இருக்கக்கூடிய ஒட்டகத்தினுடைய கழுத்து, ஒட்டகத்துடைய கழுத்துல இந்த வெளிச்சம் படும். அதாவது அந்த வெளிச்சம், அந்த தீயுடைய ஜுவாலை எங்க வரைக்கும் வரும்னு கேட்டா ஈராக் வரைக்கும் வருங்கிறாங்க. ஹிஜாஸ்ல வரக்கூடிய நெருப்புடைய அந்த பிரகாசம் ஈராக் வரைக்கும் வருங்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தீப்பிழம்பு ஒண்ணு அழிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அழிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. எப்படியாச்சும் அதை காட்டி இதை காட்டி அந்த அடையாளம் அந்த அடையாளம் காட்டி எப்படியா திருந்த மாட்டாங்களாங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் இந்த மாதிரியும் பண்ணுவான் என்று சஹீஹுல் புகாரியில ஏழாயிரத்தி நூத்தி பதினெட்டுல பார்க்கலாம், சஹீஹ் முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல பார்க்கலாம். இன்னைக்கு பாருங்க, அந்த ஹிஜாஸ்லையும் ஈராக்லையும் அந்த ஏரியா ரசூல்லா சொன்னாங்களே, அதெல்லாம் தீப்பிடிக்கிறதுக்கான சாமான்கள்லாம் ரொம்ப வச்சிருக்கிறாங்க. வழங்குதா உலகத்துல எங்கேயும் கூட பிடிக்காது. அங்கதான் அந்த பெட்ரோலு, போக்குவரத்து, குருடாயில், தாறு எல்லாமே அந்த பிடிச்சாலும் பத்து நாளும் பத்து நாள் தான், பத்தலையே தவிர அது சேஃப்டியா உள்ள வச்சிருக்கிறாங்க. எங்கனையா ஒரு டேங்கை உடைச்சு விட்டு பத்த ஆரம்பிச்சுன்னு சொன்னா ஒரு காடு பத்து அணைக்க முடியுதா? காடு பத்திக்கிட்டு எரியுது, விமானத்துல தண்ணியை போட்டு பீச்சு அடிக்கிறாங்க, வருஷ கணக்குல எரியுது, அவங்கள அணைக்க முடிய மாட்டேங்குது. அப்ப காடுல காடு எரிவதை விட வந்து இந்த பொருள்கள் குருடாயில்கள் எரிகிறது வந்து ரொம்ப லேசு, அணைக்க கஷ்டம். பிடிச்சிக்கிருச்சுன்னா அணைக்கிறது கஷ்டம், எத்தனை மாசங்கள் ஆனாலும் அணைக்க முடியாது. அப்ப அந்த மாதிரி பத்துற நெருப்பு எங்க வரைக்கும் வரும்னா இப்படி படர்ந்துகிட்டே வரும், பிரம்மாண்டமா வரும் என்று அங்க பத்தி விட்டுருவான் அல்ல. எரியிற சாமாங்க இருக்கு பாருங்க, இதுல இருந்தே ஆராய்ச்சி பண்ணி கூட பெட்ரோல் கண்டுபிடிச்சிருக்கலாம். இல்ல பத்திக்கிட்டு எரியுங்கிறாங்க, அப்படி ஒரு சாமான் இருக்குமோ கீழே அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணி கூட அந்த பெட்ரோலை கண்டுபிடிச்சாங்களே தெரியல. அவ்வளவு சாமான் கீழே வச்சுக்கிறாங்க, அதுல மண்ணுக்குள்ள கடலுக்குள்ள எல்லாம் அதான் கிடக்குது. அப்ப அந்த மாதிரியான ஒரு அடையாளங்களும் ஏற்படும் என்று ரசூலுல்லாஹி சொன்னாங்க. இதுவும் அதான் அங்க தீ தீ பத்துறது ஒண்ணு, அங்க புகை மூட்டம் ஏற்படுறது ஒண்ணு, இதுல ஒன்றுக்கு ஒன்று பின்று வராம ரெண்டு ஒன்னா கூட வரலாம். இதெல்லாம் சம்பந்தப்பட்டதா இருக்கிறதுனால இப்படியான ஒண்ணு நடக்கும். அந்த பிராணி ஒண்ணு புறப்பட்டு ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கும், மூணு பூகம்பம் வேற நடக்கும். இதெல்லாம் உலகம் நடந்த பிறகு வந்து உலகம் அழியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இவ்வளவுக்கும் பிறகு இறுதியாக உள்ளது என்னன்னு கேட்டா ஒன்னே ஒண்ணு இருக்குது. என்ன? அதான் கடைசி. அதை உறுதியா சொல்ல முடியும். இந்த பத்து காரியத்துல இந்த ஒன்பதுல அந்த மூணு அடுக்கடுக்கா வர, அதுலதான் தர்த்தீப்பு உங்களுக்கு சொல்ல இயலும். அதாவது தஜ்ஜால், ஈசா, யாஜூஜ் மாஜூஜ் என்று தர்த்தீப்பு சொல்ல இயலும். இந்த மூணு வருஷம் நடக்கும். இந்த மத்த ஆறு இந்த மூணுக்கு பிந்தி நடக்கலாம், முந்தி மூணுக்கு முந்தி நடக்கலாம். மத்த ஆறு விஷயங்கள் வந்து இந்த மூன்று அடையாளங்களுக்கு முன்னையும் நடக்கலாம், பின்னையும் நடக்கலாம். ஆக இந்த ஒன்பது முன்ன நடந்தாலும் பின்ன நடந்தாலும் ஒன்பது அடையாளங்கள் நிகழ்ந்துருச்சு.
ஒன்பதுக்கு பிறகு இந்த ஒன்பது அடையாளங்கள் நிகழ்ந்த நேரத்திலையும் கூட மனிதன் திருந்திக் கொள்வானேயானால் தன்னை வந்து தப்பு செஞ்சிட்டோன்னு உணர்வு எல்லாம் உணரக்கூடிய சான்ஸ் தானே. ஒரு பிராணி வந்து பேசுனா மனிதன் திருந்த மாட்டான். உலகமே இருட்ட கார் இருள் ஆக்கும் போது அல்லாஹ்வுடைய பயம் வராது நமக்கே வருமா? ஒரு ஆபத்துல மாட்டும் போது அல்லாஹ் மறந்தும் கூட அல்லான்னு கூப்பிட்டுருவானே. இதெல்லாம் மனிதன் மூணு இடத்துல பிடிச்சி ஆட்டி பிரம்மாண்டமான பூகம்பத்தை போட்டு, ஒரு குஜராத் பூகம்பத்துல மக்கள்லாம் எவ்வளவு கடவுள் நம்பிக்கையை அதிகமா பெற்றாங்க பார்த்தோமே. அப்ப ஒரு சின்ன ஒரு அற்பமான பூகம்பத்துல இவ்வளவு பெரிய ஒரு பக்திமான்களா மாறுறாங்கன்னு சொன்னா அது வந்து உலகத்தையே ஒரு வரலாற்றுல இல்லாத ஒரு பூகமா இருக்கும் போது மனிதன் திருந்துவான். இந்த திருந்துதலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஆனால் கடைசியா நிகழவிருக்கிற ஒரு காரியம் இருக்குதே, அந்த பத்தாவது உலகம் அழிகிறதுக்கு முன்னாடி நடக்கிற அந்த பிரம்மாண்டமான நிகழ்வு, அந்த நிகழ்வுக்கு பின்னாடி வந்து எந்த நடந்து ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னா ஒண்ணும் கிடையாது. என்ன கிடையாது? மன்னிப்பு கிடையாது, திருந்துறது கிடையாது, அழிவுதான். அழிவு, அழிவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதெல்லாம் அழிவுடைய அறிகுறிகள். அந்த பத்தாவது காரியம் தான் அழிவை தோக்குறது. அழிவை தோக்குன பிறகு தௌபா செஞ்சா ஏத்துக்கிறப்படுமா? திருந்தினா ஏத்துக்கிறப்படுமா? அந்த பத்தாவது அடையாளம் என்ன? அதை இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு பத்தாவது முக்கியமான அந்த இறுதியான அடையாளத்தை நாளைக்கு விரிவாக பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.